இனிமேல் இந்த கோடை காலத்தை பேரை மாற்றி கொலை காலம்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சீசனு சாவடிக்கிற சீசன். வரப்போகிற இனிமேல் எல்லா சம்மர் சீசனுமே நம்மளை சாவடிக்கிறதா தான் இருக்கும். அதான் இப்போல்லாம் வந்து வெளியில் போய் சாகிறது வேறு. இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழித்து வீட்டுக்குள்ளே இருந்தாலே செத்துருவ நீ எல்லாம் வந்து. அதான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒரு தண்ணி டேங்கை கட்டி வச்சு அதுக்குள்ளே தான் உட்காந்துக்கணும், தூங்கணும், படுக்கணும், சாப்பிட்ணும், கொள்ளணும், எல்லாம் செய்யணும். ஹீட்டு ஸ்ட்ரோக்குன்னு புதுசாக ஒன்றை கண்டுபிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் அது உண்மை. இது வந்து பொய், புரட்டு, உருட்டெல்லாம் கிடையாது, ஒரிஜினல். ஹீட்டு ஸ்ட்ரோக்னால் என்ன அப்படின்னா, அந்த வெயில் அந்த விளம்பரத்துலலாம் காட்டுவாங்கல்ல, அதாவது தலைக்கு சூரியன் தலைக்கு மேலே பைப்பை போட்டு உள்ளுக்குள்ளே இருக்க அந்த நீர் சத்தையெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறது. அதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான் ஹீட்டு ஸ்ட்ரோக்கு. இந்த இது இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்ற பிரச்சனை இந்த ஏசியில் உட்காந்துருக்கவங்களுக்கு, ஃபேனுக்கு கீழே உட்காந்துருக்கவங்களுக்கு, ஓரளவு வந்து வேர்க்காமல் வேலை பார்க்குறவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. வெயிலில் ஓடி ஆடி திரியிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம வீட்டிலலாம் எல்லோரும் முக்கால்வாசி பேர் ரோட்டில் தான் இருக்கிறாங்க. அதாவது வெளியில் இந்த மார்க்கெட்டிங் வேலைக்கு போகிறது, கட்டட வேலைக்கு போகிறது, ஒன்றும் இல்லை, இந்த பழங்கள் விற்கிறது, எவ் எவ்வளோ தள்ளுவண்டி கடைகள் பார்க்குறோம். இவங்க அத்தனை பேருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன பண்ணுமா, ஜென்ரலாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது எல்லாருக்குமே வருமா. பெரியவங்க, குழந்தைங்க, அப்புறம் இந்த வயசானவங்க, அப்புறம் இந்த சக்கரை வியாதி, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹீட் ஸ்ட்ரோக்கு சாதாரணமாக வருமா. அது என்னென்னா உள்ளுக்குள்ளே ஒரு நூற்றி நாலு ஃபாரன் ஹீட்டுக்கு மேலே, அதாவது ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலே உள்ளுக்குள்ளே ஹீட் இருக்கிறப்போ அந்த ஹீட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹீட்டு உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் அந்த மூளைக்கு ஒரு ஆக்சிஜன் போகும் இல்லைங்களா எல்லா பக்கமும், அதில் ஏதோ ஒரு ஆக்சிஜனை கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் இழுத்து பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் போனால் என்ன ஆகும், உடம்புல இருக்க மொத்தம் அந்த நீர் சத்து இருக்கு இல்லையா, அந்த நீர் சத்தும் வறண்டு பாடி வறண்டு போயிடும் ஜென்ரலி தண்ணி இல்லைன்னா. அந்த நேரத்தில் மூச்சு முட்டுமா, டப்புக்குன்னு ஸ்ட்ரோக்கு வருமா, என்ன பண்ணும்னு. அது ஆக்சுவலி வந்து ஒரு ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்றாங்க. உடம்பு உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும். இப்போ ஒருத்தர் வேலை பார்க்குற பையன், ஒரு பையன் வேலை பார்க்குறான் இல்லையா, அந்த பையன் செத்துட்டான், ஹீட் ஸ்ட்ரோக்னால செத்துட்டான். அது டப்புன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்துருக்காங்க, காப்பாற்ற முடியல. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் முடியலைன்னு சொல்லி ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே தூக்கிட்டு போய் ஆளை காப்பாற்ற முடியல, செத்துட்டான்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது வெளியில் பெரியவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் வருமானம். குழந்தை பிள்ளைங்க இருக்குல்ல, பச்சை பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையோட அறிகுறிகள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு இப்போ நானே எனக்கே அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கணும். ஏன்னா அவங்க சொல்கிறதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது. வேர்க்கக்கூடாதுன்றாங்க. சம்மரில் வேர்க்கக்கூடாதுன்னா நான் எங்கடா போய் உட்காந்து, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் உட்காந்துருக்கணும்.
வேறு எங்கே போய் உட்காந்துருக்குது? சம்ம தசைப்பிடிப்பு வரக்கூடாதுன்றாங்க, நாக்கு வரலக்கூடாதுன்ற. அதை முக்கியமாக இதில் வந்து ரொம்ப எமர்ஜென்சி ஸ்டேட் அப்படின்றது வாய் குளறும், கண்ணு மங்கலாகும், மயக்கம் வரும். இது ஜென்ரலாக இருக்கிற ஒரு விஷயம். இது அட் அ டைமில் மூணு வந்து ஒரு ஆளுக்கு வந்துச்சுன்னா அவரை ரொம்ப எமர்ஜென்சியாக உடனே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றாங்க. இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் வெளியில் பல இடங்களில் உட்காந்துருக்கா, நல்லா தெரிஞ்சுங்க, தண்ணி குடிக்கிறோம், கூல்ட்ரிங்க்ஸுக்கு தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லி பாட்டிலில் போட்டு விற்கிறாங்க இல்லைங்களா, அதில் இந்த கஃபைனு இந்த லொட்டு லோசுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே சேர்க்கறது அத்தனையுமே உடம்புக்கு கெடுதி. முக்கியமாக ஐஸ் வாட்டர் தயவு செய்து அள்ளி குடிக்காதீங்க, உள்ளே தள்ளாதீங்கன்றாங்க. அது டைரெக்டாகவே வந்து உங்களை ஹார்ட் ஸ்ட்ரோக்குக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. தயவு செய்து அந்த கருமத்தை ஐஸ் வாட்டர் குடிக்கவே குடிக்க முடிஞ்ச வரைக்கும் நார்மல் வாட்டர், முடிஞ்ச பானை தண்ணி குடிக்கலாம். பானை தண்ணி ஒரு அளவுக்கு மேலே உனக்கு சில்லுன்னு ஆகாது. இந்த வெயிலுக்கு நீ வெளில போயிட்டு வந்தீங்கன்னா பானை தண்ணி கூட சூடாக தான் இருக்கும். அதுக்குரிய இந்த ஹீட்டு ஸ்ட்ரோக்குன்றது அவ்வளவு சாதாரணமாக தயவு செய்து யாரும் எடுத்துக்காது. முக்கியமாக வயசானவங்க இருந்தால் அவங்க உடம்புல நீர் சத்தை குறையாமல் பார்த்துக்கங்க. இளநீ குடிக்க சொல்கிறாங்க, தண்ணி குடிக்க சொல்கிறாங்க, நொங்கு சாப்பிட சொல்கிறாங்க. இந்த வெயிலுக்கு என்னது நேச்சுரலாக நீங்கள் உள்ளே தள்ள முடியுமோ அதையும் ஒரு லிமிட்டோடு உள்ளே தள்ளுங்க. ஏன்னா எவ்வளவு நீ குடித்தாலும் இப்போல்லாம் எவனுக்குமே ஒன்றுக்கு வரமாட்டேங்குது சார். ஏன் தெரியுமா? உள்ளே இருக்க பாடி இருந்தால் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ வேர்க்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் வேர்த்து உடம்புல உள்ள அத்தனை நீர் சத்தும் இருக்கிற எல்லா ஓட்டையிலேருந்து லீக் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குன்றாங்க. குடிக்கிற வேத்துக்கு உடனே ஒன்றும் இல்லை, ஈரச்சட்டையை போட்டு நல்லா அப்போ துவைச்ச சட்டையை போட்டு வெளில போங்க, பட்டக்குன்னு காஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு உறிஞ்சி எடுக்குது. வெளியில் இருக்கிறது அந்த சட்டை அந்த அவ்வளோ தூரம் காயினா உள்ளே இருக்க உடுப்பெல்லாம் எப்படி காய்ச்சி போய் கிடக்கு, நல்லா இறுகி போய். உண்மையை சொல்ல போனால் அவனுக்கு இப்போல்லாம் ஆயே போகாது, இறுகி போய் கிடக்கு. ஏன்னா உடம்புல தண்ணி இல்லை. நீ எவ்வளோ குடித்தாலும் ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது. முடிஞ்ச வரை ஒரு காத்தோட்டமான இடத்துல இருங்க, தண்ணி குடிங்க. குழந்தைங்க குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கின்றாங்க. பெரியவங்க மூணு லிட்டர்லாம் தண்ணி குடிக்கலாம். இப்போ நமக்கு ஊற்றுற ஊற்றுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு பெரிய இந்த முப்பது லிட்டர் வாட்டர் கேனே வச்சு பக்கத்தில் வச்சு குடிக்கலாம். உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது, திடீர்னு செத்துட்டாம்பாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் அட்மிட் ஆகி ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு ஒரு வார்டையே ஓப்பன் பண்ணியிருக்காங்க சார். ஹாஸ்பிட்டலில் ஒரு வார்டையே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து இதை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா டபக்குன்னு போயிடும், என்ன ஏதுன்னே தெரியாது, சல்லு பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் உசுறு போயிருன்றாங்க சார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் உங்கள் உடம்பை உள்ளுக்குள்ளே இந்த இது தண்ணியை உள்ளே இறக்க முடியுமா? நைட்டு குடிக்கிறது மட்டும் பத்தாது, பகல்லையும் குடி. அதாவது பகலில் குடிங்க அப்படின்னா இந்த ஹெச் டூ ஓ அந்த வாட்டரை தயவு செய்து குடிங்க. தண்ணி தாகம் தீர அளவு குடிங்க. முக்கியமாக சரகு அடிக்கிறவங்கெல்லாம் நிறையா தண்ணி குடிங்க. பாடி ஆட்டோமேட்டிக்காக டீஹைட்ரேட் ஆகும். அதை குடிக்கிறப்போ பழங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிறையா சாப்பிடுங்க. சில பேருக்கு பழங்கள் வாங்குறதுக்கு கூட யோசிக்கிற அளவுக்கு இருக்குது உண்மை. தண்ணி வாங்குறதுக்கு யோசிக்க வேண்டாம். தயவு செய்து பிள்ளைங்களெல்லாம் நல்லா பார்த்துங்க. ஏன்னா போனதுக்கப்புறம் புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. Heat stroke, master stroke.